அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரம் எது, சனிக்கிழமையில் கிரிவலம் செல்வதால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி என்றாலே நம்முடைய நினைவிற்கு வரும் தலம் திருவண்ணாமலை என்றும் சொல்லலாம். தமிழகத்தில் உள்ள புண்ணிய தலங்களில் ஒன்றாக இருக்கும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலாகும். இங்கு ஆண்டாண்டு காலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையரை வழிபடுவது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல சிவனே மலை வடிவமாக வீற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் மலையை வலம் வருவது சிவனை வலம் வருவதற்கு சமமாகவும் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலை கிரிவல வழிபாடு என்பது எப்பொழுது யாரால் தொடங்கப்பட்டது என்று தெரியாது என்று சொல்லலாம். ஆனால் இந்த கிரிவலத்திற்கு தனி மகிமை இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலையின் கிரிவல பாதையானது சுமார் 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டதாகும். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு வருடத்தின் 365 நாட்களும் ஏற்ற நாட்களாக சொல்லப்படுகிறது. எந்த மாதத்தில் எந்த நாளில் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கிரிவலம் செல்லலாம் என்றும் சொல்லலாம். நாட்களிலும் கிரிவலம் செல்வதற்கு சிறப்பு வாய்ந்தவை என்றாலும் கூட பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வதையே அதிகமானோர் வழக்கமாக வைத்துள்ளனர் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமி கிரிவலமே மகத்துவம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. பௌர்ணமி என்று திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதால் பாவங்கள் நீங்கி முக்தி நிலை கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் செல்வ நலன்கள் அனைத்தும் கிடைக்கும் என்றும் நம்பிக்கையாக கூறப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி பௌர்ணமி வருகிறது. இது பங்குனி மாத பௌர்ணமி என்றும் சொல்லலாம். ஏப்ரல் 12ஆம் தேதி சனிக்கிழமையன்று காலை 4:13 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:03 மணி வரை பௌர்ணமி திதி இருக்கிறது என்றும் சொல்லலாம். வழக்கமாக பங்குனி மாத பௌர்ணமி என்று உத்திரம் நட்சத்திரம் இணைந்து வருவது சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. நாளை பங்குனி உத்தர பெருவிழாவாக கொண்டாடப்படுவது வழக்கமாக இருந்து வருகிறது என்றும் சொல்லலாம். ஆனால் இந்த ஆண்டு பங்குனி உத்திரம் ஏப்ரல் 11ஆம் தேதி வருகிறது என்று சொல்லப்படுகிறது. முதல் நாள் பங்குனி உத்திரமும் மறுநாள் பௌர்ணமி திதியும் வருகிறது என்றும் சொல்லலாம். இந்த ஆண்டு ஏப்ரல் மாத பௌர்ணமியில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதற்கு நேரத்தை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகம் வெளியிட்டு இருக்கிறது என்றும் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 12ஆம் தேதி அதிகாலை 3:21 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 5:51 வரை திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரமாகவும் கூறப்படுகிறது. அதே போல பௌர்ணமி கிரிவலம் செல்லும் பக்தர்கள் இந்த நேரத்தில் தங்களின் கிரிவல வழிபாட்டினை மேற்கொள்ளலாம் எனவும் சொல்லப்படுகிறது.
தற்போது நடைபெற்று வரும் குரோதி வருடத்தின் கடைசி பௌர்ணமி இதுவென்றும் சொல்லலாம். இதற்கு அடுத்த மே மாதத்தில் வரும் பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் இந்த மாத பௌர்ணமி கிரிவலம் செல்வது சிறப்பு வாய்ந்ததாகவும் கூறலாம். போல ஏப்ரல் மாத பௌர்ணமி சனிக்கிழமையில் அமைந்திருப்பது கூடுதல் சிறப்பானதாகவும் சொல்லலாம். திருவண்ணாமலையில் சனிக்கிழமையன்று கிரிவலம் வந்து வழிபடுபவர்களுக்கு பிறவி பிணை அனைத்தும் நீங்கிவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல வியாபாரத்தில் உச்ச நிலையை அடைவார்கள் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும் என்றும் சொல்லலாம். பங்குனி மாதத்தில் சனிக்கிழமையில் வரும் பௌர்ணமியில் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபடுவது இருமடங்கு பலன்களை தரும் என்றும் கூறப்படுகிறது. திருவண்ணாமலையை முத்தி தலம் என்றும் சொல்லலாம். இங்கு மலையை வலம் வந்து வழிபடுவது வழக்கமாக இருந்து வருகிறதாம். கிரிவலம் வந்து வழிபட்டால் பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து முத்தி நிலை கிடைக்கும் என்றும் சொல்லலாம். இங்கு கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபட்டால் சிவனின் அருள் மட்டுமில்லாமல் சித்தர்கள் மற்றும் தேவர்கள் உள்ளிட்ட அனைவரின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அண்ட சராசரங்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமான் பஞ்சபூதங்களின் வடிவில் அருள் செய்யும் தலங்களில் அக்னித்தலமாக விளங்குவது திருவண்ணாமலை என்று சொல்லலாம். அதே போல தமிழகத்தில் உள்ள முத்தி தலங்களில் மிகவும் முக்கியமானதாக சொல்லப்படுவது திருவண்ணாமலையாகும். நினைத்தாலே முத்தியை தரக்கூடிய தலம் என்றும் சொல்லலாம். சிவனே மலையாக காட்சி தருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் அண்ணாமலையார் கோவிலுக்கு பின்புறம் உள்ள மலையை வலம் வந்து வழிபடுவது இந்த தலத்திற்கு உரிய தனிச்சிறப்பாகவும் கூறப்படுகிறது. அதே போல திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது மிக முக்கியமான மிகவும் உயர்வான வழிபாடுகளில் ஒன்றாகவும் சொல்லலாம். கிரி என்றால் மலை என்றும் வலம் என்றால் சுற்றி வருதல் என்றும் பொருளாகுமாம். அதேபோல 2669 அடி உயரம் கொண்ட அண்ணாமலை பல யுகங்களாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன் மலையாகவும், கலியுகத்தில் கல் மலையாகவும் மாறியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மலையில் சித்தர்கள் பலரும் தற்போதும் சூட்சம வடிவில் தவம் செய்து வருவதாகவும் கூறலாம். இங்கு சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் வாழும் ஆன்மீக பூமியாகவும் திருவண்ணாமலை சொல்லப்படுகிறது. அதனாலேயே திருவண்ணாமலையில் மலையை வலம் வந்து வழிபடுவதால் முத்தி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. கிரிவல பாதையானது 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டதாகும். இந்த பாதையில் விநாயகர் கோவில், அஷ்டலிங்கங்கள், ஜீவ சமாதிகள், திருக்குளங்கள், தீர்த்தங்கள் என மொத்தம் 99 கோவில்கள் இருக்கின்றன என்றும் சொல்லலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு அனைத்து நாட்களுமே ஏற்ற நாட்களாக சொல்லப்படுகிறது.
பௌர்ணமி கிரிவலம் மிகவும் புகழ்பெற்றது என்றும் சொல்லலாம். பௌர்ணமி நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பௌர்ணமியில் சந்திரனின் ஆற்றல் அதிகரித்து இருக்கும் என்பதாலும் அந்த நாளிலேயே சித்தர்களும் தேவர்களும் கிரிவலம் வருவார்கள் என்றும் நாம் சொல்லப்படுகிறது. பௌர்ணமி கிரிவலம் சிறப்பானதாகவும் கருதப்படுகிறது. இதை தவிர அமாவாசை, பிரதோஷம், மாத பிறப்பு, மாத சிவராத்திரி ஆகிய நாட்களிலும் அதிகமானவர்கள் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வருகிறார்கள் என்றும் சொல்லலாம். இதை தவிர ஒவ்வொரு கிழமையிலும் நேரத்திலும் திதியிலும் நட்சத்திரத்திலும் கிரிவலம் வருவதற்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மலையே லிங்க வடிவமாக இருப்பதால் மலையை சுற்றி வருவதே இறைவனையே சுற்றி வருவதற்கு சமமாகவும் சொல்லப்படுகிறது. இந்த மலையின் பெயரின் அடிக்கடி சொல்லி வருவது திரு ஐந்தெழுத்தை ஓம் நமச்சிவாயா கோடி முறை உச்சரிப்பதற்கு சமமாகவும் சொல்லலாம். கோவிலானது சுமார் 1100 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்ற பெருமையை கொண்டது இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் என்றும் சொல்லலாம். போல இந்த கோவிலில் 9 கோபுரங்கள் காணப்படுகின்றன. 6 பிரகாரங்கள், 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள் என்றும் இருக்கின்றன. இல்லாமல் 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதன் அடியில் பாதாள லிங்கம், அதாவது ரமணம் தவம் செய்த இடம் என்றும் சொல்லலாம். போல 43 செப்பு சிலைகள், திருமண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த கோவில் இதுவென்றும் சொல்லப்படுகிறது. கோவிலில் சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் கோவிலில் உள்ளே அமைந்திருப்பது மிகவும் சிறப்புக்குரியது என்றும் சொல்லலாம். அதே போல சிவபெருமானே லிங்கோத்பவராக காட்சி கொடுத்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மலையானது 800 மீட்டர் உயரம் கொண்டதாகும். இந்த பாதையில் 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சன்னதிகளும் மற்றும் அஷ்டலிங்கங்களும் காணப்படுகின்றன என்றும் சொல்லலாம். இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலும் ஒவ்வொரு வகையான தரிசனம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. மொத்தம் 27 வகையான தரிசனங்களை இந்த மலையில் காணுவது என்பது மிகவும் சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுகிறது. மலையில் உமைக்கு இடப்பாகம் கொடுத்த சிவபெருமான் அர்த்த நாளீஸ்வரராக காட்சியளித்த தலம் இதுவென்றும் சொல்லலாம். அதே போல கார்த்திகை மகாதீபம் இந்த கோவிலில் 10 நாட்கள் திருவிழாவாக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத்தன்று 7 அடி உயரமுள்ள செப்பு கொப்பரையில் தீபம் ஏற்றப்படுகிறது. இது 3 டன் பசுனை, 1000 மீட்டர் காடா துணி திரி, 2 கிலோ கற்பூரம் இட்டு தீபம் ஏற்றப்படுகிறது என்றும் சொல்லலாம். இந்த தீபத்தின் ஒளியானது சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பவர்களும் கண்டு தரிசிக்கும் வகையில் வெளிச்சத்துடன் எரிகிறது என்றும் சொல்லலாம். இந்த மலைக்கு வேறு பெயர்களும் இருக்கின்றன. அவை கௌரி நகர், வேத நகர், அண்ணாமலை, அண்ணா நாடு, அண்ணாவூர், அருணாச்சலம், சிவலோக நகர், வாயு நகர், அறிவு நகர், தூய்மை நகர், தென் கைலாயம், சோனமலை, அருணகிரி, முத்திபுரி, மோட்சபுரி என இந்த மலைக்கு பல்வேறு பெயர்கள் இருக்கிறது என்றும் சொல்லலாம். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும் போது ஓம் நமச்சிவாயா என்ற நாமத்தை உச்சரிக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். அதை தவிர வேறு எதையும் பேசக்கூடாது. கிரிவலம் செல்லும் பொழுது நிதானமாக நடக்க வேண்டுமாம். அவசரமாகவோ வேகமாகவோ அல்லது மற்றவர்களை இடித்து கொண்டோ செல்லக்கூடாது என்றும் சொல்லலாம். அதே போல மலைப்பாதையில் அஷ்டலிங்கங்கள் மற்றும் நந்திகள் 300க்கும் மேற்பட்ட குளங்கள் காணப்படுகின்றன. கிரிவலம் என்பது மலைவலம் அல்லது கிரிவலம் எனப்படுவது புனித மலையாக கருதும் மலையோ அல்லது கோவில் அமைந்த மலையையோ வலம் வருதல் என்றும் சொல்லலாம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.